Hi ma'am, I'm Sasikala. I'm one of the teacher of Sharp Abacus and நான் ஒரு பேசிக்கலி மேக்ஸ் டீச்சர். மேக்ஸு இதுக்கு முன்னாடி நார்மலாக நான் பண்ணும்போது எப்படி இருப்பேன், ஷார்ப் அபாக்கஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படின்னா நான் கேல்குலேஷன் ஒன்று மைண்டில் பண்ணுவேன், இல்லை கையில் ஒர்க் அவுட் பண்ணுவேன், இல்லை நோட்டில் ஒர்க் அவுட் பண்ணி தான் போடுவேன். நான் வந்து ஷார்ப் அபாக்கஸில் அபாக்கஸும் லேர்ன் பண்ணேன், வேதிக் மேக்ஸும் லேர்ன் பண்ணேன். ஸோ Abacus லேர்ன் பண்ணது மூலமாக எனக்கு ஃபிங்கர் மூமெண்ட் வந்து ஈஸியாகவே வந்தது. கம்பேர் டு மற்ற அகாடமியை விட, மற்ற சைதுவை விட எனக்கு ஷார்ப்பில் வந்து ஃபிங்கர் மூமெண்ட் ஈஸியாக சொல்லி கொடுத்தாங்க. நான் மற்ற டீச்சர்ஸையும் கம்பேர் பண்ணி பார்த்தேன். என் கூட சப்போஸ் கோ ஒர்க்கர்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களோடதையும் கம்பேர் பண்ணி பார்த்தேன். நான் பண்ணுற ஃபிங்கர் மூமெண்ட் அளவுக்கு அவங்க பண்ண மாட்றாங்க. இத்தனைக்கும் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் ஒரு டீச்சருமே. பட் இதில் எனக்கு நான் கற்றுக்கிட்ட கொஞ்ச நாள்லேயே எனக்கு ஃபிங்கர் மூமெண்ட் அவ்வளோ ஈஸியாக வந்தது. அண்ட் இப்போவும் நார்மலாக ஏதாவது ஒரு சம் போடணுன்னாலும் நான் ஒர்க் அவுட்லாம் பண்ணுறதே இல்லை. ஃபிங்கர் மூமெண்ட்லேயே எனக்கு ஆன்சரை நான் பண்ணிடுறேன். வெதர் மல்டிப்ளிகேஷன், சப்ட்ராக்ஷன், அடிஷன் எதுவாக இருந்தாலும் ஃபிங்கர் மூமெண்ட்டில் பண்ணிடுறேன். வேதிக் மேக்ஸை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா மல்டிப்ளிகேஷனோட ட்ரிக்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இப்போ ஸ்கொயர் எடுக்கணும் அப்படின்னா நான் ரெண்டு நம்பரை மல்டிப்ளை மல்டிப்ளை பண்ணி பண்ணுவேன். பட் இதை லேர்ன் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஒன் ஸ்டெப்பில் அதோட ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணிடுறேன். எனக்கு கீழே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் அதை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ எனக்கு அது ஈஸியாகவே இருக்குது. ஸோ sharp Abacus பற்றி சொல்லணுன்னா நல்லாவே டீச்சருக்கு வந்து நாங்கள் கொடுக்குற பேமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குவாலிட்டியும் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா சூப்பராக இருந்தது. இப்போ 5 மார்க் கொடுக்கணும் அப்படின்னா 5 அவுட் ஆஃப் 5 கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இதுதான். டீச்சர் ட்ரெயின் அப்படின்னு சொல்லி கொடுத்தது மட்டும் போகாமல் அவங்க எங்களுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் அலாட் பண்ணி கொடுத்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் நாங்கள் கிளாஸ் எடுக்கும் போது ஆக்சுவலி எங்களுக்கு நாங்கள் அது மூலமாக ஒர்க்கும் பண்ணுறோம். அவங்கக்கிட்ட லேர்ன் பண்ணதை தாண்டி எங்களுக்கு ஸ்டூடெண்ட் அலாட் பண்ணி கொடுத்து நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். அந்த ஒர்க்கிங் மூலமாக வந்து எங்களுக்கும் இன்கம் வருது. ஸோ வீட்லேயே இருந்தே நாங்கள் ஏர்னும் பண்ணுறோம், நல்லாவே ஏர்ன் பண்ணுறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 ஸ்டூடெண்ட்ஸ், 5 ஸ்டூடெண்ட்ஸ், எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வராங்களோ நான் வேதிக் மேக்ஸும் எடுக்கிறேன், அபாக்கஸும் எடுக்கிறேன். எனக்கு அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ நல்லாவே இருக்குது. நாங்கள் பே மட்டும் இன்வெஸ்ட் மட்டும் பண்ணுறது கிடையாது, பட் எங்களுக்கு இன்கமும் அங்கேருந்து வருது. ஸோ நாங்கள் பே பண்ணதையும் நாங்கள் எடுத்துடுறோம் ஈஸியாகவே. So Sharp Abacus very good. என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்லணும் அப்படின்னா நான் 10 அவுட் ஆஃப் 10 கொடுப்பேன். ஃபுல் இது கொடுப்பேன். எனக்கு தாண்டி நிறைய பேரை நான் ரெஃபரும் பண்ணி விடுறேன். இல்லை இதில் நீங்கள் சேருங்க, இதில் கற்றுக்கோங்க, இது நல்லா சொல்லித்தராங்க, எதுலேயுமே வந்து சீட் பண்ணவே இல்லை. எங்களை மற்ற இதில் நான் ஆன்லைனில் பார்த்துருக்கேன், ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் எதையாவது சீட் பண்ணியிருக்காங்க. பட் sharp Abacus பொறுத்த வரைக்கும் பேமெண்ட்லேயும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் சரி, எனக்கு சீட்டிங்கிற அந்த வேர்டுக்கே இது இல்லை. ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி தராங்க. பர்ஃபெக்டாக சர்டிஃபிகேட்டும் பர்ஃபெக்டாக எனக்கு வந்துருச்சு. ஸோ சர்டிஃபைடும் ஆயாடுச்சு. நான் வெளியிலையும் நான் வந்து என்னென்னா நான் ஆக்சுவலி எம்எஸ்சி எம்ஃபில் முடிச்சிருக்கேன். இது என்னோடய அடிஷ்னலாக ஆட் ஆகிடுச்சு. So abacus and Vedic maths இது என்னோடய அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனில் பின்னாடி ஆட் ஆகிடுச்சு. ஸோ எனக்கும் அது வெளியில் சொல்கிறதுக்கும் நல்லாயிருக்கு. வெளியில் மற்றவங்க கேட்கும்போது, நான் பண்ணும்போது அவங்களே ஷாக் ஆகி, நானும் நீ எங்கே சொன்னியோ அங்கேயே ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னும் கேட்குறாங்க. ஸோ நான் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுறேன். ஸ்டூடெண்ட்ஸ் வைஸும் இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு தான். டீச்சர் ட்ரெயினராக கற்றுக்கணும், டீச்சராக கற்றுக்கணும் அப்படின்னாலும் sharp abacus best. Thank you.